ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னை சந்திக்க வரும் பலரும் அவர்களுடைய ராசி எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது லக்னத்தை. லக்னம்தான் 75% நம்முடைய தன்மையை எல்லாம் சிறப்பாக காண்பிக்கிறது. லக்னத்தை தான் நாம் பலப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். 25% தான் ராசியை பொறுத்து அமையும். இப்பொழுது சனீஸ்வரனை கண்டுதான் எல்லோரும் பயப்பட்டு இது எப்படி இருக்கும் சனி திசை, ஏழரை சனி எப்படி இருக்கும், இதெல்லாம் கேட்குறாங்க. அஷ்டமத்து சனி எப்படி இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்குறது சனி தசையில் உங்கள் லக்னத்துக்கு, ரிஷப லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று பொதுவானதாக பார்க்க வேண்டும். ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். இந்த லக்னத்துக்கு 9, 10ஆம் இடத்துக்கு உடையவர் அந்த அதிபதி சனி பகவான். இந்த லக்னக்காரர்களுக்கு சனி திசை காலம் மிக அற்புதமான பலன்களை தரும் என்று சொல்லலாம். குறிப்பாக ரிஷபலக்னம் ரோகிணி நட்சக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ஜாதகத்தில் 6இல் சனி உச்சம் பெற்றுள்ளார் என்றால் சனி திசையில் நடைபெறும் போது பெரும்பாலும் சிறந்து விளங்கும். ஆனால் 7இல் சனி இருந்தால் இல்லற வாழ்வில் பாதிப்பு ஏற்படலாம். வேலை, தொழில் ஆகியவற்றில் சாதித்தாலும் குடும்பத்தில் ஒட்டுதல் இல்லாமல் வாழ்க்கை நடத்த வேண்டியது இருக்கும். ஆக ஜாதகத்தில் சனியின் நிலைமை அறிந்து காரியமாற்றினால் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இப்போ ரிஷபலக்னத்துக்காரர்கள் சனி எத்தனாம் இடத்தில் இருந்தாலும் 9, 10க்குரிய காரகராக இருப்பதால் பரிகாரம் செய்வதாக இருந்தால் சனிக்கிழமை தோறும் துளசி சாத்தி பள்ளிகொண்ட பெருமாளை வழிபடலாம். இதில் உங்களுக்கு பாதிப்புகள் நீங்கும், நல்ல சிறப்பான வெற்றிகள் கிடைக்கும். சனி பகவான் இருக்கும் இடத்தை பொறுத்து அல்லது சனி பகவான் எந்த இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறார், லக்னத்துக்கு எந்த இடத்திற்கு இருக்கிறார் என்பதை பொறுத்துத்தான் நாம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு லக்னத்துக்கு பொருந்துகின்ற பரிகாரம் இன்னொரு லக்னத்திற்கு பொருந்தாது. ஆகவே இதை கூர்ந்து கவனித்து, ஒவ்வொரு லக்னத்தையும் கூர்ந்து கவனித்து அதற்குரிய பரிகாரத்தை செய்து வெற்றி பெற்று வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.